الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحابه أجمعين. فقد قال الله تعالى في القرآن العظيم: يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد. فقد قال رسول الله صلى الله عليه وسلم: البسوا من ثيابكم بيضاء بيضاء فإنها من خير ثيابكم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். வான் வையம் புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகிய வல்லோன் அல்லாஹ் தஆலா ஒருவன் மீது மட்டுமே என்றென்றும் உரித்தாகட்டுமா. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும் அன்னாரின் நல்வழியை பின்பற்றிய நல்லவர்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றோடு எட்டே முக்கால் ஜுஸ்வை நம்முடைய ஹாஃபிஸ் அவர்கள் முடித்து தந்திருக்கிறார்கள். இன்று ஓதப்பட்ட திருமறை வசனங்கள் அல்லாஹ்விடத்திலே ஷைத்தான் எவ்வாறெல்லாம் வாதம் புரிந்தான் என்று ஒரு வசனங்கள் பேசியது. உலகத்தில் முகம் சொலிக்கும் அருவருப்பான பாவம் ஓரினச் சேர்க்கை. இந்த ஓரினச் சேர்க்கையை உலகத்தில் அறிமுகப்படுத்திய லூத் நபியின் கூட்டத்தார்கள் பெற்ற தண்டனையை பற்றியெல்லாம் சில வசனம் பேசியது. அதே போல துவா, ஒரு மனிதன் எப்படி கேட்கலாம், எப்படி கேட்டால் நல்லது என்பதை பற்றிலாம் துஆ சம்பந்தப்பட்ட வசனம் பேசுவதை கேட்டோம். இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு ஒரு அழகான வசனம், யா பனி ஆதம ஹுது சீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின். ஆதமுடைய மக்களே, மனிதர்களே, நீங்கள் தொழக்கூடிய அந்த பள்ளிவாசலில் உங்களை அழகுபடுத்தி கொண்டு தொழுகைக்கு போங்கள். ஆடைகளால் உங்களை நல்ல விதமாக அலங்கரித்துக் கொள்ளுங்கள் பள்ளிவாசலுக்கு தொழுகை செல்லும் போது அப்படின்னு அல்லாஹ் தஆலா தொழுக போகும்போது எவ்வளவு அழகா இருக்க முடியுமோ அவ்வளவு அழகா இருக்கணும். ஆடையில அழகா இருக்கணும், நறுமணம் நல்லா பூசி இருக்கணும், வாயில துர்நாற்றம் வீசாத அளவுக்கு சுத்தமாக மிஸ்வாக்கு பண்ணி இருக்கணும், நல்ல முறையில உடல்ல வாட தெரியாத அளவுக்கு நல்லா குளிச்சிருக்கணும். இப்படி எல்லாம் பள்ளிவாசலுக்கு தொலை வரும் பொழுது சுத்தத்தை கடைபிடிக்கணும், தன்னை அலங்கரித்து கொள்ளணும் அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்துல தொழுக வரும்பொழுது எப்படி நாம் இருக்கணுங்கிறத அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லிட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார், இல்பிசு மின் சியாபுக்குமுல் பை பயாம், நீங்கள் வெண்ணிற ஆடையை, வெள்ளை ஆடையை உடுத்திக் கொள்ளுங்கள். பெரும்பாலான நேரங்களில் ஃபஇன்னஹா மின் கைரி தியாபக்கும், ஆடையிலேயே ஆண்களுக்கு வெள்ளை ஆடை தான் சிறந்த ஆடை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். நபி அவர்கள் ஆடை பல கலரில் உடுத்தி இருந்தாலும் கூட நபியவர்களுக்கென்றே பிடித்த நிறம் வெள்ளை. வெள்ளை ட்ரெஸ்ஸில் இருக்கிறத ரசூலா ரொம்ப பிரியப்படுவாங்க. காரணம், வெள்ளையில சின்ன அழுக்கு பட்டாலும் உடனே நம்ம கண்ணுக்கு தெரியும், அழுக்கா இருக்கேன்னு சொல்லி உடனே கசக்குவோம் இல்லையா, அல்லது அந்த ட்ரெஸ்ஸை மாற்றுவோம். ஆனா கலர் ஆடையில அப்படிலாம் இல்லை. எத்தனை நாள் போட்டாங்க கூட தெரியாத அளவுக்கு இன்னைக்கு ஜீன்ஸ் பேண்ட் இருக்கு இல்லையா. ஜீன்ஸ் பேண்ட்டை ஒரு வாரம் வச்சு போட்டாலும் அழுக்கு தெரியாது. அட இன்னைக்கு சட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க, மேல போட்டிருக்க அழுக்காயிடுச்சுன்னா அந்த சட்டையை பிரட்டி போட்டுக்க, இன்னும் கொஞ்சம் ஒரு நாளைக்கு போட்டு அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம், அதாவது முல்லை உள்ளையும் வெளியையும் பயன்படுத்துற மாதிரி அழுக்கு தாங்கணும். சோப்பு வைக்கிற விலைக்கு லாண்ட்ரியில போட முடியும், மனைவியிட சொன்னா அதுக்கு வல்லு வல்லுன்னு கத்துறா, நம்மளும் உட்காந்து துவைக்க முடியல, கொஞ்சம் நெஞ்சமா இருக்குது. அதனால ஏதோ ஒண்ணு கழுதி அழுக்கு தெரியாம போட்டுக்கும் அது இருக்கு. வெள்ளையெல்லாம் போட்டா அசிங்கமா போயிடும், அதனால கலரை போடுவோம் அப்படின்னு பல பேர் ஆடை விஷயத்துல ரொம்ப பலகீனமா இருக்காங்க. ஆனா மற்ற நேரத்துல எப்படியோ தொழுகைக்குன்னு வந்தா பள்ளிவாசலுக்கு நல்லா அழகா சொல்றான், இந்த குள்ளி மஸ்ஜிதின், நீங்கள் மஸ்ஜிதில் தொழுகும் போது, ரொம்ப தெளிவா இருக்கு, பள்ளிவாசல்ல தொழுகும் பொழுது நீங்க சுத்தமா இருக்கணும், அலங்காரத்தோடு இருக்கணும் அப்படின்ட்டு அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்லி கொடுக்குறானே. சஹாபாக்கள் தொழ வரும் பொழுது காஸ்ட்லியான ஆடை உடுத்துவாங்களாம். நாம் இன்னைக்கு ஃபங்க்ஷன் போகும்போது மட்டும்தான் பார்த்தா ட்ரெஸ்ஸு, கோட்டு, பேண்ட்டு எல்லாம் பக்காவா அப்படி யூனிஃபார்மாக போகிறோம். ஏதேனும் ஒரு கல்யாணத்துக்கு, ஏதேனும் ஒரு ஒரு திருவிழாவுக்கு, அல்லது ஏதேனும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு போகும்பொழுது அப்படியே அல்லாஹு அக்பர். மற்ற நேரத்தில் பிச்சைக்காரனோட மோசமாக இருப்பார் பாய். ஆனால் ஃபங்க்ஷன் சொல்லி போயிட்டார்னா அவர் தான் விஐபி. அவர் அதாவது ஃபங்க்ஷன்ல இவர் மாப்பிள்ளையா அந்த பையன் மாப்பிள்ளையான்னு தெரியாத அளவுக்கு பக்காவா ட்ரெஸ் ஆக்கி போறார். ஆனா தொழுகைக்கு வரும்போது பாத்தீங்கன்னா ஏதோ பிச்சைக்கார கோலத்திலேயே வர்றார். ஆனா அல்லாஹ் இதை தப்புன்னு சொல்றான். மற்ற நேரத்துல நீ நல்ல உடை உடுத்தாட்டாலும் பரவாயில்ல, தொழுகைக்கு வரும்பொழுது உன்னை அலங்கரித்து கொண்டு வா. ஹுது ஸீனதகும், உங்களை அலங்கரித்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே. அப்போ பள்ளிவாசலுக்கு வரும்பொழுது எவ்வளவு தெளிவா இருக்கணும். இப்னு கசீர்ல இப்படி ஒரு நபி மொழி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாமா முஹம்மது இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவாங்க, அவங்க தாபிஈ, பல சஹாபாக்களை நேரடியா பார்த்தவங்க. அவங்க சொல்றாங்க, தமீமுத்தாரி ரலியல்லாஹு தஆலா அவரை நேரடியா பார்த்தாங்க, அவர் தொழுகைக்கு எப்படி வருவாரு அப்படிங்கிறத இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்களே. இந்த தமீமுத்தாரி ரலியல்லாஹு யார் தெரியுங்களா? அவர் தான் இந்த உலகத்துல முதல்ல தஜ்ஜால பார்த்தவருங்க. தஜ்ஜால்னு ஒருத்தன் வரப்போறான்ல, அவனை நேரடியா பார்த்தவர் அவர் தான். அவர் பார்த்துப்புட்டு அதன் பிறகுதான் தஜ்ஜால பார்த்ததுனால கலிமா சொன்னாருங்க.
தஜ்ஜால் ஒரு நல்லது செஞ்சான் தெரியுங்களா அவர்கிட்ட? என்னன்னு கேட்டா, எப்பா நீ எந்த ஊருன்னு கேட்டான். தஜ்ஜாலும் ஒரு ஒரு தீவுல இருந்தான். இவர் தீவுல போய் மாட்டிக்கிட்டாரு கடல்ல பயணம் பண்ணி. அப்போ அங்க இருக்கும் பொழுது நீ எந்த ஊரு, என்ன ஊரு, பேரு, நாடு எல்லாம் கேட்டுட்டு, அப்படியா அரபு உலகத்துல ஒரு இறை தூதர் இருப்பாரு, வந்துட்டாரா அப்படின்னு கேட்டான். அவர் வந்துட்டாருன்னா நான் வர்றதுக்கு நான் வந்துருச்சு, நேர் நாள் வந்துருச்சுன்னு சொன்னான். அப்பத்தான் அவர் கலிமாவே சொன்னார். என்னடா ஒரு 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 பாலை ஒரு ஒரு தீவுல இருக்கிற ஆளு ம மக்காவில் இருக்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி பேசுறானேன்ட்டு அதன் பிறகு தமீமுத்தாரி கலிமா சொன்னார்னு வருது. இந்த தமீமுத்தாரி ரலியல்லாஹு மற்றொரு விசேஷம் இருக்கு தெரியுங்களா? நாம கூட ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி பயான்ல சொல்லியிருப்போம் ஜும்மாவுல, பள்ளிவாசல்ல முதல்ல விளக்கு ஏத்துனவர் யாருங்க? தமீமுத்தாரி ரலியல்லாஹு தஆலா. பள்ளிவாசல்ல மஸ்ஜித் நபவியில முதல்ல லேந்தர் விளக்கை கொண்டு வந்து ஜைத்தூன் எண்ணெயை ஊத்தி அந்த பள்ளிவாசலை பிரகாசமா ஆக்குனாரு. அதுக்கு முன்னாடியே பள்ளிவாசல விளக்கெல்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட தமீமுத்தாரி ரலியல்லாஹு தஆலா பத்தி இப்னு இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அன்ன தமீமுத்தாரிய இஷ்தரா திராஅன் பி அல்ஃபின். அவர் வந்து ஆயிரம் வெள்ளிக்காசுக்கு ஒரு மேலாடை வாங்குவார். ஃபகான யுஸல்லி ஃபீஹி, அந்த ஆடையை உடுத்தித்தான் பள்ளிவாசலில் தொழுவார். பள்ளிவாசல தொழுவதுக்கு அன்னைக்கு நேரத்துக்கு நல்ல உயர்வான ஆடைன்னு கேட்டால் ஒரு ஐம்பது நூறு திருகம் கொடுத்தாலும் நல்ல ட்ரெஸ் கிடைக்கும். ஆனா இவர் எவ்வளவுக்கு வாங்கியிருக்காருங்க? அல்ஃபு ஆயிரம் தீனாருக்கு வாங்கினார்னா. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அல்லாட்ட போய் நிற்கிறேன், அல்லாட்ட பேச போறேன், பெரிய விஐபியாக நான் கருதுகிற என் ரப்பு என் ரப்புவை சம்பாதிக்கும் நான் வந்து சந்திக்கும் பொழுது அவனிடத்துல நான் பேசும் பொழுது ரொம்ப தெளிவா ரொம்ப உயர்வான ஆடை உடுத்திட்டு போனாதானே அது அவனுக்கு கண்ணியமா இருக்கும் அப்படின்னு கருதுனாங்களாம் தமீமுத்தாரி ரலியல்லாஹு தஆலா. நாம கொஞ்சம் யோசிக்கணும், அதே அல்லாஹ் தான் இன்னைக்கு இருக்கிறான், நம்ம பாய் எப்படி பள்ளியாசலுக்கு தொலை வர்றாரு அப்படின்னு கொஞ்சம் உத்து பார்த்தாலே போதும். அப்போ உயர்தரமான ஆடையை கண்ணியமான ஆடையை உடுத்தி வரணும். அதே மாதிரி அந்த ஆடை உடுத்துறது மட்டும் இல்ல, அந்த ஆடையில நல்ல நறுமணங்களை பூசிட்டு வரணுங்க. நறுமணம் பூசிட்டு வரணும். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நசாயில புகாரியில நபிமொழி பதிவு செய்யப்பட்டிருக்கு, மன் உரில அலைஹி தீபுன் ஃபலா யருத்தஹு, உங்களிடத்தில் நறுமணம் தரப்பட்டால் வேண்டாம் என்று சொல்லாதீர்கள். யாரு எதை கொடுத்தாலும், நீ பெரிய பணக்காரர், நீ பெரிய கோடீஸ்வரர், பெரிய மில்லியனியர், பக்கத்துல இருக்க ஒரு பாய் பாய் இந்தாங்க அத்தர் அப்படின்னு தராரு வைங்களேன், இதெல்லாம் வேணாமுங்க அப்படின்னு சொல்றது நல்ல பழக்கம் இல்லை. மற்றதெல்லாம் வேணாம்னு சொல்லலாம். சாப்பாடு தராரு, தண்ணி தராரு, வேற ஏதாவது தராரு, வேணாம் பாய் இருக்கட்டும் பாய் சொல்லலாம். ஆனா நறுமணம் அத்தரை ஒருவர் தருவாரேயானால் அதை வாங்கி பூசிக்கொள், மறுக்காதே, மறுத்து பேசாதே அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, அப்ப நறுமணத்துக்கு ரசூலுல்லாஹ் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மேனியே நறுமணம் கமலுங்க. அட ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல நடந்து அங்க வர்றாங்கன்னா இங்க நறுமணம் வீசுமா, அதை வச்சே கண்டுபிடிச்சுக்குவாங்களா ஹதீஜா அம்மா தன்னுடைய ஆறுயிர் கணவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதோ வருகிறார்களே என்று நபி வீட்டுக்குள் நுழையிறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சுக்குவாங்களாம் அந்த நறுமணம். ரசூலுல்லாஹ்வுடைய மேனியில் பூசாமலே நறுமணம் வீசும். அப்படிப்பட்ட நபி அவர்களே நிறைய நறுமணம் பூசி இருக்கிறார்கள். நறுமணம் பூசுவாங்க, அடிக்கடி பூசிக்குவாங்க. ரசூலுல்லாஹ் கிடைக்கும் போதெல்லாம் நறுமணத்தை பூசுவாங்க. பூசி கொள்ளுங்கள் என்று ஆர்வப்படுத்துவார்கள். அதுவும் குறிப்பாக பள்ளிவாசலுக்கு தொழ போகும்போது நறுமணம் பூசுறது ரொம்ப உயர்வான உயர்ந்த கண்ணியமான பழக்கம். உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நாளைக்கு மறுமையில நறுமணத்திற்காக ஒரு மனிதன் எத்தனை ஆயிரங்களை செலவழித்திருந்தாலும் அல்லாஹ் அது குறித்து கேள்வி கேட்க மாட்டான். உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, எத்தனை ஆயிரத்துக்கு நீங்க அத்தர் வாங்கினாலும் ஏன்டா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கின அல்லாஹ் கேட்பானா? நிச்சயமா கேட்க மாட்டான். அதனாலதாங்க உலகத்துல ஒரு கணக்கெடுப்பு சொல்லுதுங்க, அதாவது இஸ்லாமியர்கள் தான் நறுமணத்துக்கு லட்ச ரூபாய்களை செலவழிக்கிறார்கள். லட்ச ரூபா, ஆச்சரியமா இருக்குங்க. ஊதுன்னு ஒரு அத்தர் இருக்கு, ஊது ஊது அப்படின்ட்டு. அந்த ஊதுனுடைய அத்தருடைய ஃபர்ஸ்ட் தரம் எவ்வளவு ரூபா தெரியுங்களா? ஒரு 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 இருபது எம்எல், ஒரு இருபது எம்எல் ஊது அத்தரு நம்ம ஊரு காசுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு லட்சம் ரூபாங்க, ஒரு லட்சம். அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் யாரு? இஸ்லாமியர்கள். ஏன் காரணம் என்ன? அந்த அத்தர்ல என்ன விசேஷம்னு கேட்குறீங்களா? எத்தனை முறை துவைச்சாலும் ஒரு முறை பூசுனா அந்த மனம் இருக்குங்க. ஒரு நாலஞ்சு முறை துவைச்ச பிறகு கூட மனம் இருக்கும். ஆனா இன்னைக்கு வர்ற அத்தெல்லாம் பூசிட்டு பத்து நிமிஷம் மோந்து பார்த்து தெரியல, பத்து நிமிஷத்துக்கு கூட மோந்து பார்த்தா எங்கடா இது பாய் அத்தர் பாய் நூறு ரூபாண்டாரு அத்தர் வாங்கி ஒண்ணுமே இல்லையே பாய் அப்படின்ற மாதிரி இருக்கு அத்தர் இன்னைக்கு இருக்க தரம். ஆனா ஊது அத்தரு நாலஞ்சு முறை துவைச்சாலும் மணக்குமா, இன்னைக்கு இருக்கு. அரபு மக்கள் இன்னைக்கு பயன்படுத்துறாங்க ஊது அத்தரு முதல் தரம். இதையெல்லாம் ஏன் சொல்றோம்னு கேட்டா, அத்தருக்கு செலவழித்ததற்கு அல்லாஹ் உன்னிடத்திலே கேட்க மாட்டான். அதனால் நல்ல உயர்வான அத்தரை வாங்கு, நல்ல மனம் பூசிக்கொள், நல்ல உயர்வான ஆடை உடுத்திக்கொள். அதன் பிறகு ரப்புவை சந்திக்க, ரப்புனிடத்திலே பேச பள்ளிவாசலுக்கு போய் தொழுதுவா. அதுதான் ஒரு முஸ்லிமுக்கான அழகிய பண்பு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக தெளிவாக அற்புதமாக சொல்லித் தருகிறார்களே. அது அஞ்சு வேளை தொழுகைக்கு, அதை விட ஜும்மாவுக்கு அதிக கவனம் செலுத்தணுமா, அதிக கவனம் செலுத்தணுமா. இருக்கிற ஆடையிலேயே உயர்வான ஆடையை ஜும்மாவுக்கு உடுத்தணும், உயர்வான ஆடையை உடுத்தணுங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நம்ம பீரோல எத்தனை ட்ரெஸ்ஸுன்னு பார்க்குறோம், இந்த கோட்டு கீட்டு பேண்ட் சட்டை லுங்கி கிங்கி வேட்டி கீட்டி எல்லாத்தையும் பார்க்குறோம். எது நச்சுன்னு இருக்கு அப்படின்னு பார்த்து உடுத்திட்டு போறோம். அந்த தேர்வு ஜும்மாவுக்கு வேணுமா, ஜும்மாவுக்கு வேணும். அந்த மாதிரி ஜும்மாவுக்கு போறோம் இன்னைக்கு அப்படிங்கனால உயர்வான ஆடையை உடுத்திக்கிட்டு போறது ஒரு நல்ல பழக்கம். முஸ்லீம்ல இப்படி ஒரு நபிமொழியை பதிவு செய்யப்பட்டிருக்கு. உமர் ரலியல்லாஹு ஒரு முறை மஸ்ஜித் நபவிக்கு வர்றாங்க. வர்ற அந்த பள்ளிவாச வாசல்ல ஒருத்தர் துணி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கார். துணி வியாபாரம் பார்த்தா ஒரு ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு அந்த ட்ரெஸ்ஸை பார்க்கையில. அதாவது கோடு போட்ட பட்டு கலந்த ஒரு ட்ரெஸ், பட்டு கலந்த ஒரு ட்ரெஸ். அதை அப்படியே வாங்கினாங்க உமர் ரலியல்லாஹு காசை கொடுத்து வாங்கி ரசூலுல்லாஹ்ட்ட தனிப்பட்ட முறையில் வந்து, யா ரசூலுல்லாஹ், நீங்க ஜும்மாவுக்கு மக்கள்கிட்ட அந்த பயான் செய்யும் பொழுது, அந்த குத்துபா ஓதும் பொழுது, இந்தாங்க இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நீங்க ஓதுனீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கும். அதாவது ட்ரெஸ்ஸுக்கு அழகும் உங்க அழகும் ஒரு ஒரு மெருகூத்துற மாதிரி இருக்குமே, அதனால இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தொழுங்க. அதே போல உங்களை சந்திக்க வெளிநாட்டு தூதர்கள் நிறைய பேர் வர்றாங்க, அவங்க முன்னாடி இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டுனா ஒரு கம்பீரமா உங்களுக்கு இருக்குமே அப்படின்னு உமர் ரலியல்லாஹு சொன்னான். அப்பதான் ரசூலுல்லாஹ் அந்த ஒரு வார்த்தையை சொன்னாங்க, அதுல பட்டு கலந்திருந்ததால, மற்ற காரணம் கிடையாது, அதுல பட்டு கலந்திருந்துச்சு, அதனால சொன்னாங்க, இன்னமா எல்புசு ஹாதிஹி மன் லா ஹலாக லஹு ஃபில் ஆஹிரா, மறுமையில யாருக்கு நசீபு இல்லையோ பாக்கியம் இல்லையோ அவன் தான் பட்டு ட்ரெஸ்ஸை இங்க உடுத்துவான். அதனால நாம இங்க பட்டு ட்ரெஸ் உடுத்தக்கூடாது, பட்டு ஆடையும் உடுத்தக்கூடாது. அதனால பட்டு இதுல கலந்துருக்கனால உமர் இது வேண்டாம் பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ இந்த நபிமொழிகள் கீழால இமாம்கள் சட்டம் இப்படி எழுதுவார்கள், உங்கள் ஆடையிலே சிறந்த ஆடையை ஜும்மாவுக்கு உடுத்தி வாருங்கள், நல்ல அழகான ஆடையை உடுத்தி வாருங்கள், மார்க்கம் வரையறுத்து தந்த ஆடையை உடுத்து வாருங்கள். அதுக்காண்டி காஸ்ட்லியான ஆடை உடுத்தணும்னு சொல்லிட்டு தங்க ஜரிகை கலந்த பட்டு கலந்த இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுகளை உடுத்தக்கூடாது. மார்க்கம் வேணாம்னு சொன்னதை வேணாம் தான், அது எவ்வளவு ரூபாயா இருந்தாலும் எவ்வளவு காஸ்ட்லியா இருந்தாலும் பரவாயில்ல. அப்ப எல்லை மீறாமல் ஆடையும் உடுத்தணும், ஆடை உடுத்தணும், நல்ல தெளிவான ஆடையை உடுத்தணும், அழகான ஆடைகளை உடுத்தணும். அப்துல்லா இப்னு ஜாபீர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட ரெண்டு ட்ரெஸ் இருக்கு, ஜும்மாவுக்கு பெருநாளுக்குன்னு தனியா ஆடை வச்சிருப்பாங்க. ஜும்மா வந்தா மட்டும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு அப்படி கம்பீரமா ஜும்மா அன்னைக்கு ஹுத்துபா அந்த தொழுகை அப்படி ஒரு கம்பீரமா வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் ஜும்மா அன்னைக்கு இமாம்கள் முடிந்தவரை அழகான ஆடைகளே வர வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. நல்ல ஆடை, அழகான ஆடையில வரணும். அதை பார்த்து நம்ம ஆளு கண்ணு வைக்கிறானே, அதான் இங்கே வேதனை. அஜரத்து ரொம்ப பல பல பலன்னு ஜும்மாவுக்கு வர்றாரு, வருவோம் நிறைய இருக்கும் போல இருக்க. உண்மை பொய்யெல்லாம் இல்லை. சில பேர் சொல்லி அப்படியே நம்ம பள்ளியில் இல்லை, நம்ம மக்கள் மஹல்லாவாசியில சீதேவிகள் அப்படி இல்லை, வேற ஒரு இடத்துல அதிர்த்து அப்படி சுண்டி இழுக்கிற மாதிரி நல்ல வருவாய் இருக்கும் போல இருக்க அப்படின்னு. அட சண்டாளா, ரசூலுல்லாஹ் அப்படித்தான் வரணும்னு இமாம்களை சொன்னாங்க, நீயும் அப்படித்தான் வரணும். அதை விட்டுப்புட்டு அஜித்து என்ன ட்ரெஸ் கொடுத்துறாரு, அதை பார்த்து ஒரு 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 தப்பான எண்ணம் கொள்ற, பொறாமை கொள்ற எண்ணமும் நம்ம மக்கள்கிட்ட இருக்கா இல்லையா? அதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய எண்ணம். அப்ப ஆடையில எவ்வளவு அழகான ஆடையை, அதே மாதிரி தாங்க ஆடை நாம அழகா உடுத்துற மாதிரி ஏழைகளுக்கு ஆடையை தானம் செய்யும் பொழுது அழகான ஆடைகளைத்தான் தானம் செய்யணும். அழகான ஆடை, உயர்வான ஆடை, கம்பீரமான ஆடை, அதாவது அந்த ஆடையை பாய் தந்தார்னா அல்லாஹ் அக்பர், இதெல்லாம் ட்ரெஸ், இதெல்லாம் உடுத்தணும் அப்படின்னு வாங்குறவருக்கு ஆசை வரணும்.
இதுவும் கொடுத்தான் பாரு, அடே அப்பா ஒரு முறை தண்ணியில முக்குனா அவ்வளவுதான், சாயம் போய் கந்தலான ட்ரெஸ்ஸு, இதனை கொடுக்காம இருக்கலாம்னு வாங்கினவன் திட்டிடுவான், சபிச்சிருவான். அது மாதிரி அந்த மாதிரிலாம் தந்துடக்கூடாது. அப்ப நாமளும் நல்ல உடுப்பு உடுத்தணும், பிறருக்கு நல்ல உடுப்பு உடுத்த கொடுக்கணும். இதுதான் மூமின்களின் பழக்கம். அதே மாதிரி அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, தொழுகைக்கு வரும்பொழுது தொழுகைக்கு வரும்பொழுது பல்லு தேய்ச்சிட்டு வரணும். அல்லாஹ் பக்கத்துல ஒருத்தர் ஏப்ப விட்டாருன்னா ரெண்டு சபுக்கு கேட்குதுங்க, அவ்வளவு கடுமையான வாடை இல்லையா? பல்லு தேய்க்கிறத பல பேர் பலகீனமா தான் இருக்கிறாங்க. ஆனா ஆடு மாடுலாம் பல்லாது தேய்க்குது, ஆமா அதுக்கு பேஸ்ட் பிரஸ் நேரம் அப்படின்னு வியாக்கியானம் பேசுற ஆளும் உண்டு. அட பல்லு தேய்க்கிறது அவ்வளவு உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது, நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. பாய் வர்றாருன்னு சொன்னோடனே ரெண்டு அடி பின்னாடி போயிடக்கூடாது, முன்னாடி வரணும். நல்லா நறுமணமா பாய் வர்றாரு அப்படின்னு அவர் பக்கத்துல நின்று தொழுகிறதுக்கு ஆசை வரணும். அப்ப பல்லு தினந்தோறும் தெளிவான முறையில் சுத்தப்படுத்தணுமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லவ்லா அன் அஷுக்க அலா உம்மத்தி, என்னுடைய உம்மத்துக்கு சமுதாயத்துக்கு சிரமம் இருக்காது என்று நான் நினைத்திருந்தால் அமருத்துகும் பிஸ்வாக்கி இந்த குள்ளி சலாத்தி, ஒவ்வொரு தொழுகையிலும் பல்லு விளக்கிட்டு வர்றதை நான் வந்து கடமையாக ஆக்கியிருப்பேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு வக்தும் வரும் பொழுது தொழுது பல்லு விளக்கிட்டு தான் வருவாங்க. ஆயிஷா அம்மா அவங்க மனைவி சொல்றாங்களே, ரசூலுல்லாஹ்வுடைய பாக்கெட்ல பர்மனண்டா மிஸ்வாக் வச்சு இருக்குமா. பள்ளி தொழுகைக்கு வரும்பொழுது அப்படி ஒரு தேய் தேய்ச்சிட்டு வந்துருவாங்க. வீட்டுக்குள்ள நுழையும் போது ஒரு தேய் தேய்ப்பாங்க, படுக்க போகும்போது ஒரு தேய் தேய்ப்பாங்க. ரசூலுல்லாஹ் பல்லு விளக்குறது மட்டும் ஒரு அஞ்சு ஆறு முறை தேய்ப்பாங்களாம். பல்லு அஞ்சு ஆறு முறை பல்ல தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. அட ரசூலுல்லாஹ்னா வாயில கஸ்தூரி மணம் தான் வீசும் பல்லு வளர்க்காட்டாலும். ஆனாலும் கூட பாருங்களேன், நம் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க அவங்க, நமக்கு அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. பல்லு வளர்க்கிறது, பற்களை பேணுதல் ஒரு நபியுடைய சுன்னத்து. அவர் சுத்தமான முறையில் அந்த பள்ளிவாசலுக்கு வரணும். நல்ல நறுமணம் பூசி பல்லு வளக்கி உயர்ந்த ஆடை உடுத்தி நல்ல ஒரு கம்பீரமான தோற்றத்துல அழகான முறையில தொப்பி வச்சு கம்பீரமா வரணும். அப்படி வந்து தொழுகிற தொழுகையில தான் ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும். பள்ளிக்கு போறவனும் ஏதோ போன போக்குல கடைவீதிக்கு போற மாதிரி ஏதோ கழிவறைக்கு போற மாதிரிலாம் வந்துடக்கூடாது. பள்ளினா ஒரு கண்ணியம், ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுக்கம், இதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப அந்த தோரணையில் அந்த பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக இதெல்லாம் சேர்ந்து அழகா வரணும். ஆனா பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர்றதாக இருந்தால் நறுமணம் பூசக்கூடாது. நசாயில நபிமொழி பதிவு செய்யப்பட்டிருக்கு, அபூதாவுதுல நபிமொழி பதிவு செய்யப்பட்டிருக்கு. நறுமணம் பூசிய பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம். அப்படியே பூசினால் அந்த ஆடையை கசக்கி நறுமணத்தை போக்கிவிட்டு அதை உடுத்தி கொண்டு பள்ளிக்கு வாருங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுல இருந்துதான் பெண்கள் வெளியே போகும் பொழுது நறுமணம் நறுமணம் பூசுவது ஹராம். நறுமணத்தை தரும் பூக்களை தலையில் சூடிக்கொள்வது ஹராம். அப்ப எப்ப பொம்பளைங்க அஹ், நறுமணம் பூசலான்னு கேட்டா, வீட்டில் இருக்கும்போது பூசிக்க, வீட்டில் இருக்கும்போது பூ வச்சுக்க, தப்பு இல்லை. வெளியே போற, பள்ளிவாசலுக்கு போற, அது மாதிரி ஏதேனும் ப்ரோக்ராம் ஃபங்க்ஷனுக்கு போற, அப்படி நேரங்களில் நறுமணம் பூசாத, நல்லா குளிச்சுக்க. அதே மாதிரி வந்து நல்ல ஆடையை உடுத்து, வாடையெல்லாம் வராது. சில பேர் என்ன பண்றாங்கன்னா, குளிக்கிறது சோம்பேறித்தனப்பட்டு இருக்கிற ஸ்ப்ரே பூரா அடிச்சுக்கிறான். அடிச்சுக்கிட்டு வாடை தெரியாம மே அப்படியே மேக்கப் பண்ணிட்டு போயிடுறான். அட, இதுவும் நல்ல பழக்கம் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் குளிக்கணும். அதுவும் கூட தினந்தோறும் சாத்தியப்பட்ட குளிச்சிருது ரொம்ப உத்தமம், ரொம்ப நல்லது. முஹம்மது பின் சீரி ரஹிமஹுல்லா மிகப்பெரிய தாபிஈன், அவர்கள் தினந்தோறும் குளித்து விடுவார், தினந்தோறும் குளித்து விடுவார். அப்படி குளிக்கிறதுல கவனம் செலுத்தணும். பள்ளிக்கு வர்றதுக்குன்னு ஒரு ஒரு மாண்பு இருக்கு, ஒரு ஒழுக்கம் இருக்கு. இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுனா அந்த இபாதத்தும் ஒரு ருசியா இருக்கும், தொழுகையும் ஒரு இன்பம் இருக்கும். அப்போ அல்லாஹு தாலா நசீகத்தாக நமக்கு எதையெல்லாம் கற்றுத் தருகிறானோ அதை அப்படியே பின்பற்றி வாழும் பெரும் பாக்கியத்தை இறைவன் நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.